வணக்கம் நண்பர்களே. அண்மையில ஒரு மின்னஞ்சல், வைரமுத்து கம்பராமாயண உரையில ராமன் சித்தம் பிழர்ந்தவன், மயக்க நிலையிலே, புத்தி மயக்க நிலையில தான் வாலியை கொன்றான். ஆகவே ராமன் வாலியை கொன்ற பிழையை கம்பன் அவ்வாறு சமப்படுத்துகிறான் அல்லது நியாயப்படுத்துகிறான். ராமன் வாலியை மறைந்திருந்து கொன்றது என்பது ஒரு பெரிய கிரிமினல் குற்றம். ஆனால் இந்த வகையான குற்றத்துக்கு இந்திய அரசியல் சாசனப்படி அமைந்த இந்திய குற்றவியல் சட்டம், இந்தியன் பீனல் கோட் அல்லது பாரதிய நியாய சங்கிதா, அந்த குற்றம் செய்தவர் ஒரு மனநிலை தவறிய நிலையிலே இருந்தார் என்றால் அதற்கு விதிவிலக்கு வழங்குகிறது என்றும், ஜானகியை பிரிந்த பெருந்துயரத்தினால் சித்தம் பிறழ்ந்திருந்த நிலையிலே ராமன் அந்த கொலையை செய்ததனால் அவனுக்கு அந்த குற்றம் வந்து சேராது என்று வரும்படியாக கம்பன் எழுதியிருக்கிறான். என்னே கமி கம்பனின் மேதமை என்ற வகையில் உரையாற்றியிருந்தார். இதற்கு கம்பபாரதி இலங்கை ஜெயராஜ் அவர்கள் மிக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். வேறும் பலரும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தொடர்ந்து இந்த விவாதம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த பொதுவான சமகால விவாதங்களை கூர்ந்து கவனிப்பவர்கள் இதை கவனிச்சிருக்கலாம். இந்த மின்னஞ்சல் எனக்கு இந்த இணைப்புகளை எல்லாம் அனுப்பி கொஞ்சம் சீண்டும்படியான ஒரு கேள்வியை கேட்குது. நீங்க என்ன சொல்றீங்க, ஏன் இன்னும் ஒன்றும் சொல்லலை, ஜெயமோகன் டொக்காயிட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி. முதல் விஷயம், இதை கேட்கிறவருக்கு என்ன பத்தி தெரியாது. பெரும்பாலும் சமகால விவாதங்களில நான் எந்த கருத்தும் சொல்வது கிடையாது. ஏன்னா சமகால விவாதங்கள் என்பவை யூடியூப்லையும் முகநூலிலையும் அதிகமான ஆட்களை உள்ள கொண்டு வரும் பொருட்டு அந்த ஊடகங்களால் உருவாக்கப்படக்கூடியது. அதாவது அது ஒரு வகையான வணிக கேளிக்கை தான் இன்றைக்கு. அது ஒரு சீரியஸான அறிவார்ந்த விவாதம் அல்ல. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஏதேனும் ஒரு விவாதம் நிகழ்ந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் நீங்க சமூக வலைத்தளங்களுக்கு அடிக்கடி செல்வீங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் சமூக வலைத்தளங்களை இந்த விவாதங்களை உருவாக்குது. வைரமுத்து எங்க இடத்துல பேசியிருப்பார், இவர் எங்க இடத்துல கண்டனம் தெரிவிப்பார். இதை லட்சக்கணக்கானவங்களுக்கு முகநூல் அனுப்பி வைக்குது.
யூடியூப் கொண்டு வந்து காட்டுது. ஆகவே அது விவாதமாகுது. அப்போ இந்த விவாதம் ஒரு சில கோடி பேரை சமூக வலைத்தளங்களுக்கு கொண்டு வந்த உடனே ஒரு வாரத்திற்குள்ள அடுத்து இன்னொரு விவாதத்தை உருவாக்கி இதிலிருந்து மொத்த பேரை வெளியே கொண்டு போயிடுவாங்க இந்த சமூக வலைத்தளங்கள். எந்த விவாதமும் ஆக்கபூர்வமாகவோ கற்றுக்கொள்ளும் விதமாகவோ நிகழ்வதே கிடையாது. அதனுடைய அறிவார்ந்த தரப்புகள் வெளிவரும் அளவிற்கு நேரம் கொடுப்பதில்லை. எல்லாமே ஒரு வார பரபரப்பு தான். கூலி ரிலீஸ் ஒரு வார பரபரப்பு, அது போன்ற ஒரு சிறு பரபரப்பு தான் இந்த வைரமுத்து விஷயம். ஏற்கனவே இது போன்று ஆண்டாளை பற்றி வைரமுத்து சொல்வது ஒரு வாதம் ஆயிற்று. அது ஒரு ஒரு வார விவாதம் தான். அந்த ஒரு வாரத்துக்குள்ள எல்லாரும் வந்து ஏதோ ஒன்று கருத்தை சொல்லிட்டு போறாங்க. இவ்வாறு அரசியல் சார்ந்த விவாதங்கள் ஒவ்வொரு வாரம் உருவாக்கப்படுகின்றன. இன்றைக்கு அரசியல் கட்சிகளுடைய மிகப்பெரிய பிரச்சனையை இந்த ஒரு வாரத்தையும் கடந்து ஒரு விஷயத்தை பேச வைக்கிறது. உங்களுக்கே தெரியும், சில வாரங்களுக்கு முன்பு தான் தென் மாநிலத்தில் ஒன்றில், தென் மாவட்டங்கள் ஒன்றில் ஒரு பெரிய குற்றம் நடந்தது, ஆணவ கொலை திருநெல்வேலியில, இல்லையா? தமிழகமே கொந்தளிச்சது இல்லையா? எல்லாரும் ஏதோ ஒன்று சொன்னாங்க இல்லையா? என்னாச்சு? அது ஞாபகம் இல்லை இல்லை. அதனுடைய படிநிலை எப்படி இருக்குன்னு நான் வேறொரு பேட்டியில சொல்லியிருந்தேன். அதாவது முதல்ல பரபரப்பு, அப்புறம் கடும் கண்டனங்கள், அப்புறம் ஆய்வு மாதிரியான இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், இதுக்கு சமூக காரணம் இப்படி இருக்கலாம், சமூக காரணம் அப்படி இருக்கலாம், அப்படி நியாயப்படுத்துற மாதிரி சில கட்டுரைகள், ஒரு காமெடி அல்ல ரெண்டு காமெடி, அவ்வளோதான் முடிஞ்சது. எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சோன்னா அது முடிஞ்சு அடுத்த விஷயம் வந்துடும். இப்போ அடுத்த விஷயம் இது வந்திருக்கு. இது எவ்வளவு நாள் இந்த காணொலி வரும்போது ஒருவேளை இந்த விஷயம் எல்லாருக்கும் மறந்தே போய் அடுத்த விஷயத்துக்கு போயிருப்பீங்க. ஆகவே இந்த அரசியல் விவாதங்கள், திரைப்பட விவாதங்கள்ல நான் கலந்து கொள்வதே கிடையாது. ஒரு விஷயத்த கன்சிஸ்டண்டா ஒரு மாசம் ஒரு வருஷம் கொண்டு போக முடியுமா என்பதுதான் என்னை போன்றவருடைய பணியாக இருக்கிறது, எங்களுடைய சிந்தனை விஷயமா இருக்கிறது. இப்ப ராகுல் காந்தியோட மிகப்பெரிய சவால் என்ன? அவர் வந்து தமிழ் இந்திய அளவிலே வாக்காளர் பட்டியலில் பெரிய மோசடி இருக்குன்னு சொல்றாரு. அதை அவர் ஊடகங்களுக்கு கொண்டு வர்றாரு. அது பரபரப்பாகுது. ஆனா ஒரு வாரத்துல அந்த பரபரப்பு போயிடும். ஃபேஸ்புக் அடுத்த எடுத்து போடும், யூடியூப் அடுத்த எடுத்து போடும். அதையும் மீறி ஒரு மூணு மாசமாவது இந்த விவாதத்தை கொண்டு போகணுங்கிறது அவருடைய பெரிய சவால். அதுக்கு அவர் கோடிக்கணக்கில் பணம் இறக்கணும், தொடர்ந்து ஊடகத்தில் அதை போட்டுக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு வாரம் ஏதோ ஒன்று புதுசாக நடக்கணும், அப்போதான் அது மக்கள் விவாதத்தில் இருக்கும். இந்த மாதிரியான சமகால விவாதங்கள்ல பாஞ்சு போய் ஏதாவது ஒன்று சொல்றது என்பது பெரும்பாலும் அறிவியக்கவாதியின் நரகம் தான். அவன் தன்னைத்தானே அழிச்சுக்கிறது. யோசிச்சு பாருங்க, ஒரு அறிவியக்கவாதி ஒரு பத்தாண்டு அல்ல இருபது ஆண்டு ஒவ்வொரு வாரமும் அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு விவாதத்திற்கு ஏதோ ஒரு பதிலை சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கான். இருபது ஆண்டுகள் அவனுடைய அவனுடைய பங்களிப்பு என்னவா இருக்கும்? அவன் எதை எழுதியிருப்பான், எதை சிந்திச்சிருப்பான்?
சாதனை என்பது பல ஆண்டுகள் ஒன்றை செய்வது. பெரும் பணி என்பது தொடர்ச்சியா ஒரு வாழ்நாள் முழுக்க ஒரு விஷயத்தை பண்றது. பெரியசாமி தூரன் தமிழில் ஒரு முதல் கலைக்களஞ்சியத்தை உருவாக்கினார் என்றால் முப்பத்தைந்து ஆண்டு காலம் ஒவ்வொரு நாளும் அதுல வேலை பார்த்திருக்கிறார். என்னே எடுத்துக்கொள்வோம், வெண்முரசுபான்னு ஒரு படைப்பை எழுதியிருக்கேன்னா ஏறத்தாழ ஏழு ஆண்டு காலம் ஒவ்வொரு நாளும் அந்த பணியை செய்திருக்கேன். அப்படி தொடர்ந்து செய்யக்கூடியவர் மட்டும்தான் சாதனையா இருக்குமே ஒழிய அந்தந்த நாளுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றிட்டு இருக்கிறது எந்த வகையிலும் அறிவுலக பணியும் அல்ல, பங்களிப்பும் அல்ல. ஆகவே இந்த மாதிரியான விஷயங்களை நாம் பங்களிப்பாற்றுவதில்லை, கருத்து சொல்வதில்லை. இன்னொன்று, அரசியல் சார்ந்து எந்த கருத்தையும் நான் சொல்வதில்லை. மிக அரிதாக அதுல ஒரு அற பிரச்சனை எனக்கு தோன்றி சில கருத்துக்களை சொல்வது உண்டு. ஆனா பொதுவாக கருத்து சொல்வதில்லை. ஏன்னா அரசியல்வாதிகள் தான் அந்த விவாதத்தை உருவாக்குறாங்க. இன்னைக்கு அரசியலை பத்தி பேசக்கூடிய அவ்வளவு தொலைக்காட்சி ஊடகங்கள் இருக்கு. இந்த ஊடகங்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் வந்து உட்கார்ந்துக்கிட்டு விவாதங்கள் உருவாக்கிட்டே இருக்காங்க. எங்களை பத்தி பேசுன்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது படி நாங்க எதுக்கு அவங்கள பத்தி பேசணும்? அப்புறம் நான் ஒரு அரசியல்வாதி கிடையாது, அரசியல் நிபுணன் கிடையாது, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல செய்தித்தாள் படிக்கக்கூடியவனும் கிடையாது. அப்ப எனக்கு அதுல சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் தொடர்ந்து அரசியல் விஷயங்களை நினைவில் வைத்துக்கிட்டு ஒரு தரப்பை உருவாக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமையும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. அப்புறம் அதிகார அரசியல் எனக்கு ஈடுபாடு கிடையாது. ஒரு கட்சியை நீக்கி இன்னொரு கட்சியை வந்தோன்னா எல்லாம் சரியாயிடும் என்று நினைக்கக்கூடிய முட்டாள் அல்ல நான். அப்படி இருந்த காலம் உண்டு, இப்போ அப்படி கிடையாது. தொடர்ந்து சமூகத்தை நோக்கி செய்யப்படக்கூடிய வாழ்நாள் பணியால் தான் சமூக மனநிலையில ஒரு மாற்றம் வரும். சமூக மனநிலையில மாற்றம் வந்தால் தான் உண்மையான அரசியல் மாற்றம் வரும் என்பது என்னுடைய எண்ணம். அதை தான் நான் மைக்ரோ பாலிடிக்ஸ் என்று சொல்லிட்டே இருக்கேன், நுண் அழகு அரசியல் என்று சொல்றேன். அதுல மட்டும்தான் எனக்கு ஈடுபாடு இருக்கு. ஆனா அதுல தொடர்ந்து ஒரு நாள் கூட விடாமல் பணியாற்றி கொண்டு இருக்கிறேன், நண்பர்கள் கூட சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆகவே அரசியல் விஷயத்தில் தலையிடுறது இல்லை. அப்புறம் நான் கருத்து சொல்லக்கூடிய விஷயம் என்பது இலக்கியம், அதன் பிறகு பண்பாடு. இந்த ரெண்டுலையுமே நான் சொல்றதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கும் என்றால் மட்டும்தான் கருத்து சொல்லுவேன். ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்கணும். அப்போ கூட அந்த விவாதத்துடைய அலை கொஞ்சம் அடங்கின பிறகு, அந்த பரபரப்புக்காக உள்ள வரக்கூடியவன் வந்துட்டு வெளியே போன பிறகு கொஞ்சம் மேற்கொண்டு கவனிக்கக்கூடியவங்க மட்டும் அதுல கவனத்தை வைத்து கொண்டிருக்கும் போது மட்டும்தான் கருத்து சொல்லுவேன். அதை குறைந்தபட்சம் அந்த சூடு ஆறுறதுக்கு, அந்த அலை பின்வாங்கிறதுக்கு காத்திருப்பேன். அதுக்கப்புறம் தான் கருத்து சொல்லுவேன். ஆகவே சுட சுட பாஞ்சு வந்து கருத்து சொல்லக்கூடிய வழக்கமே எனக்கு கிடையாது. ஆகவே ஜெயமோகன் எல்லாத்துலையும் கருத்து சொல்லுவான், விவாதத்துல ஓடி வந்துருவான். இவன் கற்பனை பண்றான்னா இவன் என்னை பத்தி எதுவும் தெரியாத ஆளு, என்னோட எழுத்துக்களை படிக்காத ஆளு, எங்கோ யாரோ என்னை பத்தி சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு அவனுக்கு தெரிந்த பிற விவாதங்கள்ல உழன்று கொண்டிருப்பவர்களை போல ஒருவன் தான் நான் என்று நினைத்துக் கொண்டு இந்த கேள்வியை கேட்கிறேன். ஆகவே தான் திரும்பி சொல்றேன், எனக்கு கருத்து இல்லை, கருத்து சொல்லதில்லை. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன்.
இப்ப வைரமுத்து ராமாயணத்தை பற்றி ஒரு கருத்து சொல்றார், கம்பனை பற்றி ஒரு கருத்து சொல்றார். வைரமுத்து ராமனை அவமதிக்கிறாரா என்று கேட்டா இல்லை என்று தான் நான் சொல்றேன். அந்த உரையிலேயே அவர் புகழ்ந்துதான் பேசுறார். இன்று தமிழ்நாட்டில் ராமன் என்பது சில தீவிரமான வட இந்திய எதிர்ப்பாளர்கள், இந்து மத எதிர்ப்பாளர்கள், அவர்களுக்கு மட்டும்தான் ராமன் ஒரு எதிர்மறை பிம்பம். மற்ற அத்தனை தமிழர்களுக்கும் ராமன் ஒரு மிக மிக போற்றுதற்குரிய ஒரு தமிழ் பிம்பம் தான், ஒரு தமிழ் ஆளுமை தான். கம்பனின் ராமன் என்பவன் வான்மீகி உருவாக்கிய ராமன் அல்ல, அயோத்தி ராமன் அல்ல, அது கம்பன் ராமன். கம்பன் காட்டுவது சோழ சித்திரம், இது சோழ ராமன், நம்முடைய ராமன். அந்த ராமன் பேசக்கூடிய விழுமியங்கள் நம்முடையவை. அந்த ராமனுடைய உளநிலை தமிழகத்து உளநிலை. அந்த ராமனுக்கு கம்பன் கொடுக்கக்கூடிய எல்லா அணிகளும் எல்லா அழகுகளும் தமிழ் அழகு. ஆகவே கம்பராமாயணத்தை தமிழகத்திலிருந்து பிரிக்க முடியாது. அதன் நாயகனாகிய ராமனை தமிழ் பண்பாட்டிலிருந்து பிரிக்க முடியாது. பிரிப்பதற்கான அரசியல் எண்ணங்களோ அரசியல் திட்டங்களோ இருக்கலாம், அது நடைமுறையிலே சாத்தியம் கிடையாது. அது தெரிந்த பிறகுதான் பொதுவாக அரசியல்வாதிகள்ல ஒரு கொஞ்சமாவது அறிவார்ந்த ஒரு போக்கு கொண்டவர்கள் இந்த ராமன் எதிர்ப்பு கசப்பு எல்லாம் என்ன செய்யறதில்லை. அதெல்லாம் ஒரு ஒரு மாதிரி மண்டை கழண்ட எக்ஸ்ட்ரீம்களுடைய வேலை. ஆகவே வைரமுத்து அங்க ராமனுக்கு எதிராகவோ ராமனை இழிவுபடுத்தும்படியோ கொச்சைப்படுத்தும்படியோ எதுவுமே சொல்லலை என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஆனா வைரமுத்து இழிவுபடுத்தவில்லை, ஆனா வேறொன்று செய்கிறார். அதை நான் ஆங்கிலத்தில் ட்ரிவியலைஸ் என்று சொல்லுவேன். ட்ரிவியலைஸ் என்றால் எளிமைப்படுத்துதல் என்று சொல்லலாம், அல்லது அற்பப்படுத்துதல் என்று சொல்லலாம். சல்லிசாக்குறது, ஒரு பெரிய விஷயத்தை சல்லிசாக்குறது, போற போக்கில் சொல்றது. அந்த ட்ரிவியலைசிங் சொல்லுவாங்கல்ல, சல்லிசாக்குறது, அது வைரமுத்து இந்த மேடையில பண்றார். இந்த இந்த கருத்து அப்படிப்பட்டதுதான். எளிமையா யோசிச்சு பாருங்க, எல்லா குற்றங்களும் ஒரு உளமயக்க நிலையில தான் செய்யப்படுது. மனைவி தனக்கு துரோகம் பண்றான்னு நினைச்ச ஒரு கணவன் கொந்தளிச்சு போய் குற்றம் பண்ணா இந்திய பெண்ணை கூட அவனை விட்டுருமா என்ன? அவன் மனமயக்க நிலையில பண்ணிட்டான்னா சரி, மனமயக்க நிலையில தண்ணியை போட்டு போய் பண் ஒரு குற்றம் பண்ணா, ஓ தண்ணியை போட்டா மனமயக்க நிலையில பண்ணிட்டான்னு சொல்லி விட்டுருவாங்க என்ன? கோபத்தால் தண்ணியில இழந்ததை செஞ்சுட்டான், அதை அதை விட்டுருவான் என்ன? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. முழு பைத்தியம் என்றால் மட்டும்தான் இந்தியன் பீனல் கூட அதை கன்சிடர் பண்ணும். அப்போ கூட விட்டுறாது, சிகிச்சைக்கு அனுப்பும். இன்னும் சொல்ல போனால் ஜெயிலுக்கு அனுப்புறதை விட சிகிச்சைக்கு அனுப்புறது இன்னும் கஷ்டம் கஷ்டம். பர்மனண்டாக மனநோயாளி தான். அதுக்கப்புறம் இவ்வளோ குற்றவாளிகள் இருக்காங்களே, அவங்க யாரும் ஏன் தங்களை மனநோயாளின்னு கோர்ட்டில் சொல்லலை? ஏன் சொல்லலை? என் வக்கீல் சொல்ல தெரியாதா என்ன? சொல்லலாம். கோர்ட்டு நேராக வந்து கொண்டு போய் வந்து கீழ்ப்பாக்கத்தில் அடைக்க சொல்லும், வெளியே வர முடியாது. மாத்திரை உள்ள போட்டு அங்கேயே பைத்தியமாய் செத்துட வேண்டியதுதான். அதுக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் உள்ளே கிடந்துட்டு வர்றது நல்ல விஷயம். அதனால யாரும் அதெல்லாம் செய்யறதில்லை. அப்போ அது ஒரு மேடையில் ஒரு ஒரு வித்தாரத்துக்காக சொல்லக்கூடியது. அதுதான் ட்ரிவியலைசிங், அற்பப்படுத்துதல் என்று பெயர். அந்த இடத்துல அதுக்கு ஒரு கைதட்டல் வருது, ஹஹ ஹஹா வருது. அந்த மேடையில அவர் கூட இருந்த யாருமே ராமனுக்கு எதிரானவர்கள் அல்ல. அல்ல ஜெகத் ரட்சகர் இருந்தார்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிந்த அவர் ஆழ்வார் ஆய்வு மையம் என்று ஒன்று நடத்தக்கூடியவர், தீவிரமான வைணவர், வைணவத்துக்கு நிறைய பணம் செலவழிக்கக்கூடியவர். அவர் அதை மகிழ்ந்து கேட்கிறார். ஜெயராஜா அந்த மேடையில் இருக்கிறார், அவருக்கு ஒன்று தோன்றவில்லை அப்போ. ஏன்னா இவங்களுக்கு ஏன் சிரிப்பு வருது, கேஷுவலா இருக்காங்கிறது தான் நீங்க யோசிக்கணும். ஏன்னா ட்ரிவியலைசிங் என்பது, அற்பப்படுத்துதல் என்பது தமிழ்நாட்டுடைய மேடை பேச்சுடைய ஒரு இயல்பான அன்றாட வழக்கமாக இருக்கு. இந்த ட்ரிவியலைசிங் எப்படியோ ராமனை இழிவுபடுத்துறதோ என்று இரண்டாவது கேள்வியில இரண்டாவது முறை யோசிக்கும் போது சந்தேகம் வருது. ஒண்ணு. ரெண்டு, அதை சொல்லக்கூடியவர் வைரமுத்து, அவர் ஏற்கனவே ஆண்டாள் சர்ச்சையில சிக்கினவர், ஆகவே அந்த சந்தேகம் வருது. இதையே இப்படியே எந்த மாறுதல் இல்லாமல் தமிழகத்தில் புகழ்பெற்ற ஆன்மீக மேடை பேச்சாளர் சொல்லியிருந்தா ஒண்ணுமே நடந்திருக்காது. இவங்க யாருமே எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆகவே இங்கே வைரமுத்து தான் பிரச்சனை, சொன்னது பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுதான் எல்லா மேடையிலையும் சொல்லப்படுது. நீங்க தமிழகத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக மேடை பேச்சு உரைகளை கேளுங்க, எல்லா உரையிலையும் இந்த ட்ரிவியலைசிங் தான் நடக்குது. எப்படிலாம் நடக்கும்னா, இதுவே இந்த மாதிரி ஒரு அற்பப்படுத்துதல் ஆன்மீக மேடையில ஆன்மீகமா ஒருத்தர் பட்டையில அடிச்சுட்டு சொன்னா அது ராமாயணத்தை பத்தின ஒரு என்ஜாய்மெண்டாக, ஒரு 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 மகிழ்ச்சியாக மாறிவிடும். ஒருத்தர் கூட அவர் இழிவுபடுத்துறன்னு தோணவே தோணாது. அப்படி நூற்றுக்கணக்கான உதாரணங்களை எனக்கு சொல்ல முடியும். நான் கேட்டு ச ச ச அப்படின்னு சொன்னது யாருக்குமே தோணலை. அப்புறம் இன்னொன்னு இருக்கு, ட்ரிவியலைசிங் பண்றது இழிவுபடுத்துறதுக்காக மட்டும் இல்லை, சரி இழிவுபடுத்தலை, மேன்மைப்படுத்துகிற பேருங்கிற பேர்லையும் ட்ரிவியலைஸ் பண்ணுவாங்க. கம்பராமாயணம் என்பது தமிழன் கண்ட தலை சிறந்த காவியம், காவிய உச்சம். என்னுடைய பார்வையில உலக அளவில் எழுதப்பட்ட மகாகாவியங்கள்ல முதல் பத்துன்னு எடுத்துக்கிட்டா அதுல கம்பராமாயணம் கண்டிப்பா இருக்கும். இந்தியாவிலிருந்து ஒரு காவியத்தை முதல்ல வைக்கணும்னா கம்பராமாயணம் தான் வைக்க முடியும். ராமாயணம் மகாபாரதம் காவியங்களுக்குள்ள வராது. ஒரிஜினல் வியாசனும் வான்மீகி, அதனால் அது இதிகாசங்கிற பேருக்குள்ள போகுது. அது வேற, அது ஒரு காலத்தில் திரண்டு வந்த ஒரு தொகுப்பு அது. ஆனால் ஒரு ஆசிரியனுடைய, ஒரு காவிய கர்த்தனுடைய அகம் வெளிப்படுவதுதான் காவியம். அப்படி ஒரு திட்டவட்டமான ஆசிரியன், அந்த ஆசிரியனுடைய பர்சனாலிட்டி, அவனுடைய அகம், அவனுடைய விஷன், அவனுடைய தரிசனம் வெளிப்படக்கூடிய ஒன்றா இருக்கும்போது அவர் காவியமாகுது. காளிதாசன், பாரவி, குமாரவியாசன் என்று இந்தியாவில் பெரிய காவியகர்த்தர்கள் பல இருக்கிறாங்க. அந்த காவியகர்த்தர்களுடைய வரிசையில் வச்சு பார்த்தா கம்பன் தான் முதன்மையானவர். ஆகவே அது ஒரு மானுட படைப்பு. ஒப்பிடும்போது இலியட், ஒடிசி போன்றவை கூட பல மடங்கு பின்னால் தான் இருக்கும் கம்பராமாயணத்துக்கு. என்னுடைய ஆசிரியர் நித்ய சைதன்ய யதி மானுடம் எழுதிய மகத்தான காவியம் என்பது, முதலிடத்தில் இருக்கக்கூடிய காவியம் என்பது கம்பராமாயணம் தான் என்று சொல்வார். என்னுடைய ஆசிரியரும் மலையாள கவிஞருமாகிய ஆற்று ரவிவர்மா அவர் வாசித்தவரையில் உலக காவியங்களை கம்பராமாயணத்தோட எளிமையான அளவில் கூட ஒப்பிடக்கூடிய எதுவுமே இல்லைன்னு சொல்லுவார். அவர் சம்ஸ்கிருத காவியங்கள் வாசித்தவர், வெளிநாட்டு காவியங்கள் வாசித்தவர், ஒரு இலக்கிய பேரறிஞர். அப்படிப்பட்ட கம்பராமாயணம் மானுட உச்சங்கள் நிறைந்தது, மகத்தான மானுட உச்சங்கள் நிறைந்தது. அதுல தியாகம், அன்பு, கருணை ஆகிய விழுமியங்கள் அதனுடைய ஹையஸ்ட் லெவல்ல, உச்சக்கட்ட நிலைமையில சொல்லப்பட்டிருக்கு, ரொமான்டிசைஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு வேண்டி சொல்லலாம். ஆகவே இதை ஒரு ரொமான்டிக் எபிக்னு சொல்லலாம். ஒரு கற்பனாவாத பெருங்காவியம், ஒரு யதார்த்தத்தை சொல்லக்கூடிய காவியம் இல்லை, உன்னுடைய உச்சத்தை சொல்லக்கூடிய காவியம். அதாவது ஒரு அண்ணன் தம்பி உறவுடைய அழகையோ இயல்பையோ சொல்லக்கூடிய காவியம் இல்லை, ஒரு ஐடியல் அண்ணன் தம்பி உறவு எப்படி இருக்குமோ அதை சொல்லக்கூடிய இலட்சிய தம்பி, லட்சிய மனைவி, லட்சிய எதிரி, லட்சிய துரோகி எல்லாமே அதுல தான் இருக்கும். அது ரொமான்டிக் எப்பிக்களுடைய காலம், அழகியல். அந்த எப்பிக்கல் அது உச்சம். அப்படி கம்பராமாயணம் உருவாக்கக்கூடிய மகத்தான உச்சங்களை எல்லாம் தான் நம்முடைய மேடைகளில் நம்முடைய பேச்சாளர்கள் சொல்கிறார்கள். அதைத்தான் நீங்க போய் உட்கார்ந்து ரசிக்கிறீர்களா? உங்களை நீங்களே கேட்டுங்க. இல்லை, அந்த எப்பிக்க, அந்த மகத்தான எப்பிக்குடைய உச்ச தருணத்தை ஒருவர் மேடையில அற்பத்தனமாக ஆக்கினாதான் நீங்க சிரிக்கிறீங்க, ஆகாங்கிறீங்க. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நாம் பார்த்த பெரும்பாலான கம்பராமாயண உரைகள் கம்பனை கொச்சைப்படுத்துபவை, கம்பனை மேன்மைப்படுத்துகின்றன. கம்பனுக்கு தெரியாதுன்னு நான் சொல்றேன் என்ற பேர்ல அதை கொச்சைப்படுத்தும். அல்லது கம்பன் ரொம்ப சிக்கலா ஒரு விஷயத்துல இருந்தா ஒண்ணுமே இல்லைங்க, இவ்வளவுதான் சொல்றாங்க கம்பன் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்து சீதைக்கு இலக்குவனுக்கான உறவை ஒரு மச்சான் அல்லது ஒரு மைத்துனன் உறவாக வச்சு கொச்சைப்படுத்தக்கூடிய உரையெல்லாம் ஆன்மீக மேடையில் இடத்துல கேட்டிருக்கேன் நான்.
ட்ரிவியலைசிங் என்பது நம்முடைய மேடை பேச்சுடைய ஒரு அடிப்படை குணம். நாம சொரணை கெட்டு அதைத்தான் ரசிச்சுட்டு இருக்கோம். அப்ப வைரமுத்து ட்ரிவியலைஸ் பண்ணா நாம அடிப்போம், நாங்களே எங்களை ட்ரிவியலைஸ் பண்ணிப்போம், எங்களை அற்பப்படுத்திக்குவோம்னா அது என்ன ஒரு மனநிலை? அது உச்சங்கள், காவிய உச்சங்களை நோக்கி போறதுக்கு ஒரு ஒரு மன எழுச்சி வேணும். அன்றாடத்திலிருந்து மேலே எழணும். அதை அன்றாடத்துக்கு கொண்டு வந்தாலே அது அற்பமாயிடும். லக்ஷ்மணன் மாதிரியான ஒரு தம்பி பார்வையூர் ஜங்ஷன்ல கிடைக்குமா என்று யோசித்தாலே நீங்க வந்து அது கம்பராமாயணம் போயிடும். அப்படி இருக்காது. அது லட்சிய புருஷன். அதை அன்றாடப்படுத்துறது, லோக்கல் அரசியலோட பிணைக்கிறது. கம்பராமாயணத்தை பத்தி பேசும்போது உள்ளூர் பஞ்சாயத்து அரசியலையும் உள்ளூர் கட்சி அரசியலையும் கொண்டு வந்து உள்ள வர்றது. கம்பராமாயணத்தை பேசும்போது பாக்ஷா பத்தி பேசுறது, ஜெயிலர் பத்தி பேசுறது, கம்பராமாயணத்தை பத்தி பேசும்போது ராஜேஷ்குமார் நாவலை பத்தி பேசுறது, இது எல்லாமே அற்பப்படுத்தல் தான். இதை தான் நாம பண்ணிட்டு இருக்கோம். கம்பராமாயணம் உருவாக்கக்கூடிய உச்சகட்ட விழுமியங்களை கேலியா நமக்கு நாமே மாத்திக்கிறோம். இதை கம்பனை ரசிக்கிறதுன்னு வேற பாவலா காட்டிக்கிறோம். கம்பராமாயண உரைகளில் நின்று வரக்கூடிய ஒரு உரையாவது கம்பனை படித்தவன் கௌரவமா உட்கார்ந்து கேட்க முடியுமா? முடியாதுங்க, என்னால முடியாது. அப்போ பக்தியின் பொருட்டு அற்பப்படுத்தினா அது ஓகே. பக்தி இல்லையோன்னு சந்தேகப்படக்கூடிய ஒரு அறிஞன், ஒரு கவிஞன் அற்பப்படுத்தினா அவனை நாம அடிப்போம் அப்படின்னா அது என்னது? அது வைரமுத்து அந்த மேடையில சொன்னது அந்த மாதிரி மேடைகள்ல வழக்கமா சொல்லக்கூடிய ஒரு என்ன சொல்ல ஒரு ஐட்டம், ஒரு நம்பர். எல்லாரும் சிரிக்கிறாங்க. அங்க பாருங்க, அந்த மேடையில இருந்து அத்தனை பேரும் பரம பக்தர்கள், அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க இல்லையா? ஒர்க் ஆகுது இல்ல? அது ஏன் அங்க ஒர்க் ஆகுதுன்னு நாம யோசிக்கணும். அதை யோசிக்காம ஒருவரை ஒரு ஒரு வாரம் திட்டிட்டு அடுத்த இஷ்யூக்கு போறது இருக்கு. அதை மாதிரி சில்லறத்தனம் எதுவுமே கிடையாது. அப்ப நம்ம இங்க யோசிக்க வேண்டியது, நமக்கு நமது முன்னோர் அளித்த ஒரு மாபெரும் பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. அந்த பொக்கிஷத்தை நாம ரசிக்கிறோமா? அதை ரசிக்கிறதுக்கான முதிர்ச்சி நமக்கு இருக்கா? அதை ரசிக்கிறதுக்கான அறிவுத்திறன், ரசனைத்திறன் நமக்கு இருக்கா? ஏன் இல்லாம போச்சு? அதை தான் நம்ம யோசிக்கணும். கம்பராமாயணத்தை ஒரு அதனுடைய ரியல் ஹைட்டோட ஒருத்தன் பேசினா உட்காந்து கேட்கக்கூடிய பொறுமையும் அறிவுத்திறன் நமக்கு இல்லையே. அதை ஒருத்தன் அற்பப்படுத்தினாதான் கேட்டு கேட்க கேட்கன்னு சிரிக்கிற அளவுக்கு தான் நம்முடைய அறிவுத்திறன் இருக்கு. அதைத்தான் நம்ம யோசிக்கணும். கம்பராமாயணம் தமிழகத்துடைய ஒரு பெரும் பண்பாட்டு சொத்து என்றால் அது போன்ற மாபெரும் பண்பாட்டு சொத்து தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை பேராலயம். அந்த ஆலயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க இன்னைக்கு? நண்பர்களே, மதுரை பேராலயத்துக்குள்ள இன்றைக்கு போய் அந்த ஆலயத்துடைய அழகை முழுமை இன்றைக்கு பார்க்க வழியே கிடையாது. நீங்க ஒரு ரெண்டு கம்பி கேட்டுக்குள்ள நுழையிறீங்க, கம்பி கேட்டு வழியா உள்ள போய் அப்படியே வெளியே வந்துடும். எத்தனை பேரால் அதனுடைய அத்தனை சிற்பங்களை ரசிக்க முடியும்? அதனுடைய கட்டுமானத்துடைய அழகை ரசிக்க முடியும்? கொஞ்சமாவது ஐந்து நிமிடம் பேசுற அளவுக்கு தமிழக சிற்பக்கலை பற்றி அறிமுகம் உள்ள எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க?
உங்க கண் முன்னால் அவ்வளவு பேராலயங்கள் வெறும் கற்குவியலா மாறி கிடக்குதே, அதை பத்தி உங்களுக்கு அக்கறை கிடையாது. ஆனா உங்களை பக்தர்னு சொல்லிக்குவீங்க. தமிழகம் முழுக்க மகத்தான கலை செல்வங்களாக ஆலயங்கள்லாம் கைவிடப்பட்டு சீரழிஞ்சு கிடக்கு. அதை பத்தி யாரும் கவலை கிடையாது. சாமி கும்பிடுறது அங்க போவீங்க, பரிகாரத்துக்கு சொல்லுவீங்க. ஏதாவது ஒரு சோசியன் வந்து அங்க போங்க, உங்களுக்கு கல் பொண்ணு கல்யாணம் ஆகும், பையனுக்கு வேலை கிடைக்கும்னு சொன்னா அங்க போவீங்க. இது அந்த கோயிலை அற்பப்படுத்துறது, சிறு சிறுமைப்படுத்துறது. எந்த காரணத்தினால மகத்தான கலை செல்வங்களாக அந்த கோயிலை கட்டி வச்சாங்களோ அந்த முன்னோர் முன்னால அற்பமா போய் நிற்கிறது. அதைத்தான் நான் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் கம்பராமாயணத்துக்கும் பண்றோம். அந்த மனநிலையை பற்றி தான் நம்ம யோசிக்கணும். இப்படி சொல்லும்போது இப்போ இது கம்யூனிகேட் ஆகிறதுக்கே தமிழ்நாட்டில் ஒரு ஐயாயிரம் பேர் கூட இல்லைன்னு எனக்கு தெரியும். அந்த ஐயாயிரம் பேர்கிட்ட மட்டும் தான் சொல்றேன். மற்றவனுக்கு அது என்ன கம்பராமாயணம் பெரிய இதுவா, அதை ஜாலியாக பே கேட்க வேண்டியது என்ன சொல்லுவான். ஆனால் கொஞ்சம் பேருக்கு நான் ஏற்கனவே சொல்றது ஃபீல் ஆயிருக்கும், ரொம்ப அற்பமா இருக்கும் இதெல்லாம் அப்படி சொல்லு. ராமலிங்க வள்ளலாரை பற்றி ஒரு ஒரு பேருரையாட்டினா கூட முக்கா பங்கு நேரம் அவருக்கு ஜோக்கு தான் அடிக்கணும்னு இந்த மனதில் ஏன் அவர்கிட்ட சொல்லுது? ஏன் வந்து ஒரு மேடையில் ஒரு ஹைட் வச்சா நாம வந்து அதை ரசிக்க முடியாதபடி நம்முடைய மனநிலையை இன்றைக்கு வடிவமைத்து வைத்திருக்கிறது எது? அதை பத்தி நாம யோசிக்கணும். நண்பர்களே, முழுமை அறிவுங்கிற பேர்ல நாங்க ஒரு வகுப்பு வரிசையை தொடங்கினோம். அதுல ஒன்று ஆலயக்கலையை கற்றுக் கொடுத்தது. ஆலயங்கள்ல போனா சிற்பங்களினுடைய அடிப்படை அழகியல் என்ன, ஒரு ஆலய கட்டுமானம் என்ன, ஆகம ரீதியா அந்த கோயிலை எப்படி புரிந்து கொள்ள என்று சொல்லிக் கொடுத்தோம். ஏறத்தாழ அறுநூறு பேர் அதுல கலந்து கொண்டிருக்காங்க இது வரைக்கும். நண்பர் ஜெயக்குமார் நடத்துறார். இந்திய தத்துவ மரபை தொடர்ந்து சொல்லிக் கொடுப்பதற்கான வகுப்புகளை நான் நடத்தி வந்திருக்கேன். ஏறத்தாழ ஆயிரம் பேர் இதுல பலங்கு பங்கு பெற்று தொடர்ந்து கற்று வருகிறார். இந்திய இசையை கற்றுக் கொடுப்பதற்கான வகுப்புகளை நடத்துறோம். எங்களுடைய அமைப்புல கம்பராமாயணத்தை அதனுடைய வீச்சு குறையாமல் அதனுடைய முழுமையோடு கற்பதற்கான குழுமங்களை உருவாக்கி இருக்கோம், வகுப்பு நடத்தி இருக்கோம், காவிய அரங்களை நடத்தி கொண்டிருக்கோம். நம்ம சூழ்ந்திருக்கிறது வெறும் அற்பப்படுத்தல்களில் திளைக்கும் ஒரு பெரும் திரள். அது நடுவில், இருட்டு நடுவில் ஒரு சிற்றகலை ஏற்றி கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த பேசும்போது இதை கேட்டு ஒரு சிறு அளவிலானும் மகத்தான விஷயங்களோட அதே மனநிலையோடு கலந்து கொள்ளன்னு தோன்றுபவர்கள் எங்களோட இணைந்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.